வணக்கம். இன்னைக்கு நாம ஆன்மீகத்துல ரொம்ப முக்கியமான, ஆனா பல நேரங்கள்ல தப்பா புரிஞ்சுக்கப்படுற ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். அதுதான் ஞானம். ஞானம் அடையறதுன்னா என்ன? அதுக்கு நம்ம மனசோட ஒரு பெரிய யுத்தமே நடத்தணுமா? வாங்க, இந்த விஷயத்தை கொஞ்சம் ஆழமா அலசி பார்க்கலாம். யோசிச்சு பாருங்க, நம்மள எத்தனை பேர் நம்ம மனசுக்குள்ளேயே ஒரு சண்டையை போட்டுட்டு இருக்கோம். சில எண்ணங்கள் வரக்கூடாதுன்னு தடுக்க பாக்குறோம். சில உணர்ச்சிகள் நம்மளை விட்டு போனோன்னு போராடுறோம். இந்த உள்மன போராட்டம் உங்களுக்கு ரொம்ப பரிச்சயமான ஒன்னா இருக்கா? வாங்க, இது ஏன் நடக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்க, இதுதான் அந்த போர்க்களம். ஒரு பக்கம் சந்தோஷம், அமைதி, நிம்மதி மாதிரியான நல்ல உணர்வுகளை எப்படியாவது புடிச்சு வச்சுக்கணும்னு நம்ம துரத்திக்கிட்டே இருக்கோம். இன்னொரு பக்கம் கோவம், பயம், கவலை மாதிரியான கெட்ட உணர்வுகளை நம்ம கிட்ட இருந்து விரட்டி அடிக்கணும்னு போராடிட்டு இருக்கோம். நம்ம வாழ்க்கை இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு இழுபறி போட்டியாவே போயிட்டு இருக்கு இல்லையா? பொதுவா ஞானம்னா நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? இந்த மனப்போராட்டத்துல கிடைக்கிற ஒரு மாபெரும் வெற்றி, எல்லா கெட்ட உணர்ச்சிகளையும் ஜெயிச்சு ஒரு நிரந்தரமான ஆனந்தத்துல ஒரு பேரின்ப நிலையில இருக்கிறது தான்னு நாம நம்புறோம். ஆனா நிஜமாவே அதுதான் உண்மையா? சரி, இப்போ நாம இதுவரைக்கும் நம்பிட்டு இருந்த இந்த ஐடியாவை அப்படியே கொஞ்சம் ஓரம் வைப்போம். ஞானம்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட அனுபவத்தை அடையிறதோ இல்ல ஒரு நிலையை அடையிறதோ கிடையாது. அது ஒரு புரிதல். வாங்க, அந்த புதிய கண்ணோட்டம் என்னன்னு பார்க்கலாம். இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்கு. ஞானம்ங்கிறது ஒரு சூப்பர் பவர் கிடையாது, ஒரு ஸ்பெஷலான அனுபவமும் கிடையாது. அது ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு அறிவுபூர்வமான புரிதல். அதாவது உங்க மனசுல என்ன உணர்வு வந்தாலும் சரி, சந்தோஷமோ துக்கமோ கோபமோ, அது அப்படிதான் இருக்கும். அதை மாத்தணும்னு போராடுறது ஒரு வீண் வேலைன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு பேர் தான் ஞானம். இதை இன்னும் சுவாரஸ்யமா சொல்லணும்னா, முக்தி, அதாவது விடுதலைங்கிறது நாம தேடி அடைய வேண்டிய ஒரு விஷயம் இல்ல. அது ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்கு. நம்ம மனசு ஒரு ஆறு மாதிரி, அது பாட்டுக்கு ஓடிட்டே இருக்கு. அந்த இயற்கையான ஓட்டம் தான் முக்தி. அப்போ ஞானம்னா என்ன? அடடா, இந்த ஆத்தோட போக்க தடுக்காம அதோட சண்டை போடாம இருந்தாலே போதுமே அப்படின்னு நாம கண்டுபிடிக்கிறது தான் ஞானம். இந்த மேற்கோள் ரொம்ப ஆழமானது. நம்ம மனசுல வர்ற எண்ணங்களுக்கும் உணர்ச்சிகளுக்கும் நாம முக்கியத்துவம் கொடுக்கும்போது தான் அதுக்கு சக்தி கிடைக்குது. ஐயோ, இப்படி ஒரு எண்ணம் வருதே, நாம அதை புடிச்சுக்கிட்டா அது இன்னும் பெருசாகும். ஆனா நாம அதை சும்மா வேடிக்கை பார்த்தா அது தானாவே அதோட பலத்தை இழந்து மறைஞ்சு போயிடும். சரி, இதெல்லாம் கேட்க நல்ல தத்துவமா இருக்கலாம். ஆனா நிஜத்துல இது சாத்தியமா? வாங்க, சில நிஜ வாழ்க்கை கதைகளை பார்க்கலாம். கடுமையா முயற்சி செஞ்சு தோத்து போய் எப்போ அவங்க போராட்டத்தை முழுசா கைவிட்டாங்களோ அப்போ ஞானம் அடைஞ்சவங்களோட கதைகளை பார்க்கலாம்.
ஜெய கிருஷ்ணமூர்த்தியோட வாழ்க்கையில நடந்த ஒரு முக்கியமான சம்பவம் இது. அவர் ஒரு பெரிய உலக குருவா வருவார்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா அவரோட தம்பி திடீர்னு இறந்து போனதா அவர் ரொம்ப பாதிச்சிருச்சு. அந்த தாங்க முடியாத துக்கத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு அவர் எந்த முயற்சியும் பண்ணல. அதுக்கு பதிலா அந்த துக்கத்தை அப்படியே முழு மனசோட ஏத்துக்கிட்டாரு. அந்த எதிர்ப்பே இல்லாத ஒரு கணத்துல தான் ஒரு விடுதலை அடைஞ்ச மனசுனா என்னன்னு அவர் முத முறையா உணர்ந்தார்.
பாருங்க, இது மாதிரி நிறைய கதைகள் இருக்கு. ஒரு துறவி 2 வருஷம் கிணத்துக்குள்ள உட்கார்ந்து தவம் பண்ணியும் ஒன்னும் நடக்கல. கடைசியில சாகலான்னு முடிவு பண்ணி எல்லா முயற்சியும் கைவிட்டப்போ அவருக்கு ஞானம் கிடைச்சது. இன்னொருத்தர் 20 வருஷம் பயிற்சி பண்ணி வெறுத்து போய் இனிமே மனசை கட்டுப்படுத்துற வேலையே வேணான்னு விட்டப்போதான் உண்மையை உணர்ந்தார். ஒரு ஜென் கதை சொல்ற மாதிரி, ஏற்கனவே டீயால நிறைஞ்ச கோப்பையில புதுசா டீ ஊத்த முடியாது. நம்ம மனச நம்ம முயற்சிகளால நிரப்பி வச்சிருந்தா உண்மை உள்ளே வர இடமே இருக்காது இல்லையா? சரி, இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கையில என்னதான் மாறும்? சோ what அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. வாங்க, அதுக்கான பதில பார்க்கலாம். இதுதான் நம்ம எல்லாருக்கும் இருக்கிற ஒரு $1 மில்லியன் கேள்வி. ஞானம் அடைஞ்சிட்டா எனக்கு இனிமே கோவமே வராதா? நான் அழவே மாட்டேனா? என் கவலைகள் எல்லாம் காணாம போயிடுமா? பதில் இல்ல. ஒரு ஞானிக்கும் கோபம் வரும், துக்கம் வரும், சந்தோஷம் வரும். எல்லா மனித உணர்ச்சிகளும் அவருக்குள்ளேயும் வந்துட்டு தான் போகும். ஆனா ஒரே ஒரு வித்தியாசம், அவர் அந்த உணர்ச்சிகளோட மல்யுத்தம் பண்ண மாட்டார். அது வர்றதை அப்படியே அனுமதிப்பார், அது போறதையும் அப்படியே அனுமதிப்பார். அந்த தடையற்ற ஓட்டம் தான் இங்க முக்கியம்.
இங்க நாம ஒரு முக்கியமான விஷயத்தை ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். உங்க அக உலகம், அதாவது உங்க மனசு, எண்ணங்கள், உணர்ச்சிகள் இருக்கு இல்லையா, அங்க நீங்க எல்லா போராட்டத்தையும் நிறுத்தணும். உங்களை நீங்களே சரி செய்யற எல்லா முயற்சியும் கைவிடணும். ஆனா புற உலகம், அதாவது உங்க வேலை, குடும்பம், உறவுகள்ல நீங்க முழு பொறுப்போட செயல்படணும். உள்ளுக்குள்ள சண்டை போடுறதை நிறுத்துறதால உங்களுக்கு ஒரு பெரிய சக்தி கிடைக்கும். அந்த சக்தியை உங்க வெளி வாழ்க்கையை சிறப்பா மாத்திக்க நீங்க பயன்படுத்தணும்.
மொத்தத்துல நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் இதுதான். ஞானம் அடைகிறதால உங்க வாழ்க்கையில பிரச்சனைகளே வராதுன்னு அர்த்தம் இல்ல. பிரச்சனைகள் வரும், போகும். ஆனா அந்த பிரச்சனைகளோட சேர்ந்து நீங்களே உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கிறத நிறுத்திடுவீங்க. உள் போராட்டம் முடிவுக்கு வந்துடும்.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் உங்களை சிந்திக்க விடுறேன். ஒருவேளை நீங்க ஜெயிச்சே ஆகணும்னு நினைச்சிட்டு இருக்கிற இந்த உள்மன போராட்டம் ஜெயிக்கிறதுக்கான ஒரு போரே இல்லைன்னா, அதை சும்மா கைவிட்டாலே போதும் அப்படின்னா, உங்க மனசோட நீங்க வச்சிருக்கிற உறவை இதை எப்படி மாத்தும்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.